என்னோட நேம் வந்து வரலட்சுமி ஷீபா, வடசென்னை வடமேற்கு மாவட்ட துணை செயலாளராக இருக்கேன். தளபதி ஸ்பீச் வந்து வேறு லெவலில் இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்போவுமே ஸ்மைல் பேஸோடவே இருப்பாரா, இப்போ வந்து நல்லா வெறித்தனமாக பேசினார். வெறியாக இருந்தது பார்க்கவே. எங்களுக்கு ஒரு பயங்கர எனர்ஜிங்காக இருந்தது. நாங்கள் வந்து பெண்களுக்கு முன்னுரிமை இல்லை, விதவைங்களுக்கு முன்னுரிமை இல்லை, குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எதுவுமே மற்றவங்க கொடுக்கலன்றதுக்காக தான் இதில் வந்தோம். இதில் வந்து எங்களுக்கு எல்லாமே அதிகமாக கிடைக்கிது. எங்கள் கட்சியிலையோ எங்கள் தமிழக வெற்றி கழக கட்சியிலையுமே எங்களுக்கு வந்து பெண்களுக்கு அதிக பாதுகாப்பு கொடுக்க நண்பர்களாக அண்ணன்களாக நிறைய பேர் எங்களுக்கு தளபதி உருவாக்கி கொடுத்துருக்காரு. அவரோட ஸ்பீச் எல்லாமே எனக்கு சும்மா வேறு லெவலில் இருந்தது. எப்படி சொல்கிறதுனே தெரியல. மற்ற கட்சி மாதிரி நாங்கள் வந்து செய்வீர்களா பண்ணுவீர்களா போடுவீங்களா ஓட்டு அப்படிலாம் கேட்க மாட்டோம். நாங்கள் தளபதி வழியில் வந்து இறங்கி நின்று எல்லா வேலையும் செஞ்சு எங்களோட உழைப்புக்கு ஏற்ற ஓட்டு கண்டிப்பாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நாங்கள் வந்து ஜெயிப்போன்ற ஒரு தன்னம்பிக்கை வந்து எங்களுக்குள்ளே அதிகமாக ஏற்படுத்தி கொண்டே இருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இப்ப திமுகவும் பெண்களுக்கான உரிமைகளை தராங்க இல்லையா? பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
பெண்களுக்காக என்ன உரிமை கொடுத்தாங்க? ஆயிரம் ரூபாய் இந்த வருஷம் கொடுத்தாங்களா? ஏன்னா அடுத்த வருஷம் கொடுப்பாங்க. அடுத்த வருஷம் வந்து ஓட்டு எலெக்ஷன் வருது, அதனால அடுத்த வருஷம் கொடுப்பாங்க. இந்த வருஷம் திமுக வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கவே இல்லை. எங்கள் மம்மியும் வந்து விதவை தான். விதவை பணம் எங்கள் அம்மாவுக்கு இருபத்தி அஞ்சு வருஷமாக இன்னும் வரவே இல்லை. எங்கள் அப்பா இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. இன்ன வரையும் எங்கள் மம்மிக்கு திமுக மூலியமா எங்களுக்கு திமுக அதிமுக எது மூலியமாவே எங்கள் மம்மிக்கு விதவை பணம் வரவே இல்லை. நான் எங்கள் அம்மாக்குன்னு மட்டும் சொல்லலை, நான் நிறைய பேரோட கோரிக்கை நாங்கள் மனு கொடுக்குறப்ப பார்த்தோம், வரலை. அதெல்லாம் எங்கள் தளபதி வந்தால் கண்டிப்பாக விதவைங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் எல்லாமே செய்வாங்க. நாங்கள் பணத்துக்காக ஆசைப்பட்டு இங்கே வரவும் இல்லை. எங்களோட செயலும் எங்களோட உழைப்பும் நிறைய இருக்குது. நாங்கள் உழைப்பை நம்பி இங்கே வந்திருக்கோம். நாங்கள் உழைச்சி கொண்டே இருப்போம். எங்களோட உழைப்பு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தெரியும் நாங்கள் யாருன்றது.
போடு பஸ் வசதிலாம் ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க, பெண்களுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க.
ஓகே, பஸ் வசதி ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து பஸ்ஸில் யார் போகிறாங்க நீங்கள் சொல்லுங்கள். பஸ்ஸு சுத்தமாக இருக்கா? பஸ்ஸில் என்ன இருக்குது? நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்களா? ஒரு மீடியாவாக இருந்து நான் உங்களை கேட்குறேன், எதனா செக் பண்ணி பார்த்தீங்களா? நான் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுவேன், பஸ்ஸில் போவேன். அந்த பஸ்ஸில் வந்து நான் காசு கொடுத்து ஏசி பஸ்லேயே போயிடுவேனேங்க.
அந்த பஸ்ல என்னென்ன தப்பு இருக்கு?
நிறைய தப்பு இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறதுனா, பெண்களுக்கான பஸ்ஸுன்றாங்க, அதில் ஒரு சுத்தம் இல்லை, ஒரு சீட்டு ஒழுங்காக இல்லை. ஒரு சீட்டு ஒழுங்காக இருக்கணும். ஒரு பெண் பெண்கள் வந்து புடவை கட்டிட்டு வந்தால் அந்த அந்த ட்ரெஸ்ஸு வந்து கிழியுது மாற்றிக்கிட்டு. என்ன கவர்மெண்ட் என்ன பஸ்ஸு கொடுத்தாங்க, என்ன பண்ணாங்க? எல்லாமே வேஸ்ட்டு ப்ரோ. நாங்கள் வந்தோம்னா நாங்கள் நிறைய இதுக்கு மேலே நாங்கள் செ சொல்கிறவங்க கிடையாது, செய்கிறவங்க தான். செஞ்சு காட்டுவோம். நாங்களே பெண்களே போயிட்டு அந்த பஸ்ஸை க்ளீன் பண்ணுவோம், நாங்களே செய்வோம், நாங்களே போவோம். இந்த இந்த டி டிஎம்கேல வந்து என்னன்னா போதை, கஞ்சா, குடிப்பழக்கம், இதுக்கு மட்டும்தான் சப்போர்ட்டிங்கே தவிர இதை தவிர பெண்களுக்கு வந்து சப்போர்ட்டிங்கே கிடையாது, ஒரு முன்னுரிமையே கிடையாது. என்னை பொறுத்தவரையும் நான் பார்த்ததுல வந்து எதுவுமே கிடையாது.
ஆனா நிறைய பேர் ஆண்கள்லாம் சொல்றாங்க, திமுக ஆட்சியில பெண்களுக்கு தான் அதிகமான உரிமைகள் இருக்கு, ஆண்களுக்கு கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லையே, அப்படிலாம் அதெல்லாம் சும்மாங்க. அதெல்லாம் அதான் சொல்கிறேனே, எங்கள் தலைவர் மாதிரி நேரில் வந்து பேச சொல்லுங்க, எங்களை மாதிரி நேரில் வந்து சொல்ல சொல்லுங்க.
ஏன்னா ஆண் ஆண்களை வெறும் ஒயின் ஷாப்பு மட்டும் தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க திமுக அரசு சொல்றாங்க.
ஆமாம், ஒயின் ஷாப்புக்கு தானேங்க திமுக சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒயின் ஷாப்புக்கு தானே எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு என்ன பண்ணாங்க? சரி ஓகே, எல்லா இயரும் கொடுத்த தௌசண்ட் வந்து இந்த இயர் கொடுக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? அப்போ அடுத்த வருஷம் நீங்கள் எலெக்ஷன் ஓட்டு வேணும்னு நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுப்பீங்க, ஏன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கூட கொடுப்பீங்க. ஏன்னா நீங்கள் காசு கொடுத்து ஓட்டு வாங்குறோம், நாங்கள் உழைச்சி கொண்டே இருக்கிறோம். நான் ஒரு பெண்ணாக இருந்து நான் எவ்வளோ உழைச்சிருக்கேன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நான் நைட்டு பகலும் பார்க்காம நான் ஒரு சிசேரியன் குழந்தை பெற்று நான் இன்னமும் என்னோட தளபதி வழியில் நான் உழைச்சி கொண்டே இருக்கேன். ஏன்னா நேர்மையான வழியில் போனால் நேர்மையாக நம்ம ஓட்டு பெறலாம். அதனால் நாங்கள் உழைச்சி கொண்டே இருக்கோம். பணம் கொடுத்து நாங்கள் யாரையும் வாங்கலை.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்கள் நீங்கள் எல்லாமே பார்த்து கொண்டு இருக்கீங்க, எல்லாமே பாருங்கள். நாங்கள் எங்களோட ஒர்க்கு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நல்லா தெரியும். எங்களோட ஒர்க்கு வந்து ரொம்ப தூய்மையாக இருக்குது. நீங்கள் எங்கே எந்த டைமில் என்ன கால் பண்ணாலும் எங்களோட தமிழக வெற்றி கழகம் வந்து உங்களுக்கு வந்து நிற்கும். இப்போ வரையுமே நாங்கள் அரிசி பருப்பு எல்லாமே எங்களோட தளபதியோட இது இல்லாமல் நாங்கள் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் என் தளபதி ஆட்சிக்கு வந்தால் இன்னும் நாங்கள் நிறைய பண்ணுவோம். நீங்கள் வந்து எங்களோட உழைப்பை பார்த்து, எங்களோட கஷ்டத்தை பார்த்து, எங்களோட எங்களோட நேர்மையை பார்த்து நீங்கள் ஓட்டு போடுங்க. பணம் வாங்கி ஓட்டு போடாதீங்க. அந்த பணம் வந்து நாளைக்கு நம்மளோட வாழ் வாழ்க்கையில் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். நான் இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு விதவை பணம் வரலன்னு நான் ஃபீல் பண்ணல. ஆயிரம் அம்மாங்களுக்கும் விதவை பணம் வரல, முதியோர்களுக்கு முதியோர் பணம் வரல, பென்ஷன் வரல, ஆயிரம் ரூபாய் கொடுக்கல, ரேஷனில் அரிசி பருப்பு எதுவுமே சரி கிடையாது. ஆனால் நம்ம தளபதி வந்தால் எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம வந்து சொல்கிற மாதிரி தான், நம்ம செய்வீங்களா ஓட்டு போடுவீங்களா அப்படிலாம் கேட்க மாட்டோம். நாங்கள் செய்கிற நல்லதை வந்து பார்த்துட்டு நீங்கள் ஓட்டு போடுங்க. நன்றி.
தளபதி எந்த தொகுதியில் நின்னா ஃபயரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சாரி,
தளபதி எந்த தொகுதியில் நின்னா ஃபயரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாருக்கு ஆப்போசிட்டா நின்னா?
தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃபயர் தாங்க. எங்கள் அண்ணன் வந்து மாஸ் தான். அவரை மாதிரி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லணுன்னா சிம்பாலிக்காக சொல்கிறேன். ஒரு அப்பா ஒரு மகன் ரெண்டு பேரும் காட்டு உள்ள போகிறாங்க. புலியை பார்த்து பயந்து வராங்க. எங்கள் தளபதியில் உள்ளே போனோடனே ஒரு மாஸ்டர் படம் ஹீரோ மாதிரி அந்த புலி எங்களை பார்த்து ஓடி போகிற மாதிரி தான் எல்லாமே. ஓகேங்களா? அப்பா இருக்கலாம், தாத்தா இருக்கலாம், கட்சியில் வந்து மகன் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் தனித்து ஒரு ஆளாக இன்றைக்கி பல கோடி சம்பாதிக்க முடியும். பட் இல்லை வேணாம், நம்ம மக்களுக்காக இறங்கணுன்றது இந்த மனப்பக்குவம் யாருக்குமே வராது. ஓகேங்களா? அது வந்து என் தளபதிக்கு வந்திருக்கு. எங்களுக்கும் அதை வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஊக்க வச்சு வச்சு எங்களையும் பல பேரை வந்து உருவாக்கி விட்டுருக்காரு. இந்த மனசுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பார்த்தீங்கன்னா மாற்றம்னு சொல்லி தான் விஜய் அவர்கள் வராரு, ஓகேங்களா? ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு அண்ணாமலை இருக்கிறாரு தனியாக நிற்கிறதுக்கு, சீமான் அண்ணன் இருக்காரு. இப்போ அந்த மாற்று அரசியல் இங்கே அவங்களுக்கு எடுக்கணுமா?
நான் என்ன சொல்கிறேன், அண்ணாமலை வந்து இவ்வளோ நாளாக எங்கே போனார், எப்படி போனாருன்னு தெரில. ஏதோ ஒரு ஸ்பீச் எடுத்துன்னு வந்து இடுப்பை கிள்னாங்க, அதை கிள்னாங்க, இதை கிள்னாங்க, இதெல்லாம் ஒரு ஸ்பீச்சாங்க. யார் எம்ஜிஆர் நடிக்கலையா, ஜெயலலிதாமா நடிக்கலையா, ஸ்டாலினோட பையன் நடிக்கலையா, ஸ்டாலின் நடிக்கலையா, யாருமே நடிக்கலையா? எல்லாருமே நடிச்சு அது ஒரு ஒர்க்கு. இப்போ உங்களோட ஒர்க்கு இதுன்னா அவங்களோட ஒர்க்கு அது. அதை வந்து பப்ளிக்கில் போயிட்டு ஒரு அன்ஈஸியாக பேசிட்டு அவர் மேலே அவரே அதை அசிங்கத்தை கலகம் பண்ணிக்கின்னு எங்களை அசிங்கம் பண்ண நினச்சா அது அசிங்கமாக ஆகாது. அவருக்கு தான் அது அசிங்கம். நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக ஜெயிப்போம்.
இப்போ அதிமுக திமுக மாற்று அரசியல் வர முடியாது. ஆனா இவங்க சீமானன் தான் வரலாம் இல்லையா?
அது எப்படி சொல்கிறது தெரில ப்ரோ, எல்லாமே எங்களோட உழைப்பு கையில் இருக்குது.
ஓகே, சீமானன் பற்றி உங்க கருத்து என்ன? தமிழக வெற்றி கழகம் எப்படி பாக்குது?
எனக்கு ஆக்சுவலாக அது ஐடியா இல்லை. அவர் எங்களை பற்றி ஏதோ பேசுன மாதிரியோ ஏதோ பெருசாக இதுவான மாதிரி எனக்கு தெரில. நாங்கள் வந்து யாரை பற்றியும் பேச இங்கே வரல, எங்களுக்கு அது தேவையும் கிடையாது. எங்களுக்கு உழைப்பு, நேர்மை, அது வழியில் நாங்கள் போகணும், பாடு போகணும்னு நினச்சின்னு இருக்கோம். ஏன்னா அவங்கள மாதிரி நம்ம பேசி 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 டைம் வேஸ்ட் பண்ண கூடாது. அந்த டைமில் வந்து எந்த ஏழை எளிய மக்களுக்கு என்ன ஆகணும், என்ன பண்ணணும், அதை பண்ணுறது தான் நம்ம வரோம். அதை நோக்கி போகலான்னு நான் இருக்கேன்.
தமிழக வெற்றி கழகத்துல கூட்டணி கட்சி எந்தெந்த கட்சி வரும்னு நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
அதுவும் ஐடியா இல்லை ப்ரோ, ஐடியா இல்லை.
ஓகே.